Please subscribe Sadhguru Sai Creations.
கிழங்கு வகைகளில் ரொம்ப முக்கியமானது இது கொஞ்சம் இனிப்பான ஒரு சுவை இருக்கக்கூடிய கிழங்கு. குழந்தைகள்லேருந்து எல்லோருக்குமே பிடிக்கக்கூடியது. ஆனால் இதனுடைய மருத்துவ குணங்கள் ரொம்ப அதிகம். காலப்போக்கில் நம்ம மறந்துக்கிட்டே வரோம் அப்படின்னு சொல்லலாம். இன்றைக்கு நிறைய பேருக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளில் ஒன்று தான் இந்த கான்ஸ்டிபேஷன் அப்படின்னு சொல்கிறோம், மலச்சிக்கல். இந்த கான்ஸ்டிபேஷன் இருந்தால் நமக்கு கவலையே வேண்டாம். தினமுமே இரவு நம்ம உணவு எடுத்ததுக்கு பிறகு ஒரு 2 பீஸ், 2 துண்டு அளவுக்கு கண்களோட பிரச்சனைக்கு, கண்களில் அதிகமான ஒரு உஷ்ணத்தன்மை இருக்குது, கண் பார்வை குறைபாடு இருக்குது, கண்களை சுற்றி எனக்கு வலி இருக்குது, ஸோ இந்த மாதிரியோ இல்லை நமக்கு ஒற்றை தலைவலி பிரச்சனை இருக்குது, கால்சியம் டிஃபிஷியன்சியோ இல்லை அனிமியா அப்படின்னு சொல்லக்கூடிய ரத்த சோகை இருக்குது. நிறைய பெண்களுக்கு அனிமியா அப்படின்னு சொல்லக்கூடிய ரத்த சோகை இருக்குது. முக்கியமாக வெள்ளைப்படுதல், ஒயிட் டிஸ்சார்ஜ் இருக்குன்னா இதை நம்ம பயன்படுத்தலாம். இந்த மூட்டுக்கல்ல வலி இருக்குது, இந்த கிழங்கு வகைகள் சாப்பிடும்போது வாதத்தை அதிகரிக்குமா, அப்போ மூட்டுக்கல்ல வலி சேர்க்குமா அப்படின்ற ஒரு டவுட் இருக்கும். Sadhguru Sai creation viewers அனைவருக்கும் வணக்கம். நான் டாக்டர் நித்யா, சித்தா ஃபிசிஷியன். கிழங்கு வகைகளில் ரொம்ப முக்கியமானது இது கொஞ்சம் இனிப்பான ஒரு சுவை இருக்கக்கூடிய கிழங்கு. குழந்தைகள்லேருந்து எல்லோருக்குமே பிடிக்கக்கூடியது. ஆனால் இதனுடைய மருத்துவ குணங்கள் ரொம்ப அதிகம். காலப்போக்கில் நம்ம மறந்துக்கிட்டே வரோம் அப்படின்னு சொல்லலாம். அதுதான் முக்கியமாக நம்ம சொல்லக்கூடியது சர்க்கரை வள்ளி கிழங்கு அப்படின்னு சொல்கிறோம். இந்த கிழங்கு பார்க்கும்பொழுது மேலே நல்லா லைட்டாக ஒரு பிங்க் கலரில் பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருக்கும். இது சாப்பிடும்போது இனிப்பு சுவை நமக்கு நல்லாவே தெரியும். இந்த சர்க்கரை வள்ளி கிழங்கு மிஸ் பண்ணாமல் வாரத்திற்கு 3 முறையாவது நம்ம சாப்பிட்டுட்டு வந்தோம்னா நிறைய பலன்கள் நமக்கு கிடைக்கும். ஏன்னா இன்றைக்கு நிறைய பேருக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளில் ஒன்று தான் இந்த கான்ஸ்டிபேஷன் அப்படின்னு சொல்கிறோம், மலச்சிக்கல். தீராத மலச்சிக்கல் ரொம்ப நாளாக எனக்கு இருக்குங்க. இந்த கான்ஸ்டிபேஷனை நான் எப்படி சரி பண்ணுறது, இதுலேருந்து எப்படி மீண்டு வெளியில் வர்றதுன்னே தெரியல அப்படின்னு நிறைய பேர் சொல்லுவாங்க. இந்த கான்ஸ்டிபேஷன் இருந்தால் நமக்கு கவலையே வேண்டாம். தினமுமே இரவு நம்ம உணவு எடுத்ததுக்கு பிறகு ஒரு 2 பீஸ், 2 துண்டு அளவுக்கு சர்க்கரைவள்ளி கிழங்கை நம்ம சாப்பிட்லாம். இந்த சர்க்கரைவள்ளி கிழங்கை சாப்பிடும்போது காலையில் நிறைய பேருக்கு இந்த மலச்சிக்கல் தொந்தரவு இல்லாமல் ஈஸியாக மலம் கழிக்க இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா அந்த அளவுக்கு இதில் நார்ச்சத்து அதிகமாக இருக்குது. ஸோ ஃபைபர் கண்டென்ட் இதில் நிறையவே இருக்குது. அது மட்டும் இல்லாமல் கண்களோட பிரச்சனைக்கு, கண்களில் அதிகமான ஒரு உஷ்ணத்தன்மை இருக்குது, கண் பார்வை குறைபாடு இருக்குது, கண்களை சுற்றி எனக்கு வலி இருக்குது, ஸோ இந்த மாதிரியோ இல்லை நமக்கு ஒற்றை தலைவலி பிரச்சனை இருக்குது, சைனசைட்டிஸ் ப்ராப்ளம், கண்கள் தொடர்பான பிரச்சனைகள் இருக்குன்னா இந்த சர்க்கரை வள்ளி கிழங்கு சாப்பிடும்போது நமக்கு கண் பார்வை தெளிவடைகிறது மட்டும் இல்லாமல் கண்ணில் இருக்கக்கூடிய ஆப்டிக் நர்வ்ஸ், அந்த நரம்புகள் இது வந்து வலிமையாக ஆரம்பிக்கும். அதே மாதிரி நிறைய பேருக்கு செரிமானம் தொடர்பான பிரச்சனைகள் இருக்கும், இன்டைஜஷன் இருக்கும். சொன்ன மாதிரி இந்த கான்ஸ்டிபேஷன் முன்னரே நம்ம பார்த்தோம் இல்லையா, கான்ஸ்டிபேஷன் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த மலச்சிக்கல் தொந்தரவு நிறைய பேருக்கு இருக்கும். இந்த மலச்சிக்கல் சரியாகிறதுக்கும் நம்ம சர்க்கரை வள்ளி கிழங்கை பயன்படுத்தலாம். இப்போ சர்க்கரைவள்ளி கிழங்கை நம்ம பயன்படுத்தும் பொழுது நம்ம உடலில் நிறைய மாற்றங்கள், முக்கியமாக இது ஒரு பெஸ்ட் பிளட் பியூரிஃபையர் அப்படின்னு சொல்லலாம். இதில் இருக்கக்கூடிய பீட்டா கரோட்டின்ஸ், விட்டமின் ஏ ரொம்ப ரொம்ப அதிகம். அது மட்டும் இல்லாமல் இரும்பு சத்து ரொம்ப அதிகமாக இருக்குது, கால்சியம் இதில் அதிகமாக இருக்குது, மெக்னீசியம், ஜிங்க் இந்த சத்துக்கள் எல்லாமே அதிகமாக இருக்கிறதுனால நம்ம உடலுக்கு தேவையான மைக்ரோ நியூட்ரியன்ஸ் எல்லாமே சர்க்கரைவள்ளி கிழங்குல அதிகமாக இருக்குது. ஸோ இது வாரத்திற்கு ஒரு 2-3 முறை நம்ம சாப்பிட்டுக்கிட்டே வந்தோம்னா உடலுக்கு தேவையான கால்சியம் டிஃபிஷியன்சியோ இல்லை அனிமியா அப்படின்னு சொல்லக்கூடிய ரத்த சோகை இருக்குது. நிறைய பெண்களுக்கு அனிமியா அப்படின்னு சொல்லக்கூடிய ரத்த சோகை இருக்குது. முக்கியமாக வெள்ளைப்படுதல், ஒயிட் டிஸ்சார்ஜ் இருக்குன்னா இதை வந்து நம்ம பயன்படுத்தலாம். அந்த அளவுக்கு இதில் நிறைய சத்துக்கள் நிறைஞ்சு இருக்குது. தோல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்குன்னு வச்சுக்கோங்க. அதாவது அதிகமாக இச்சிங் இருக்குது, அர்டிகேரியா அப்படின்னு சொல்லக்கூடிய அலர்ஜி, ஒவ்வாமை அப்படின்னு சொல்கிறோம், அர்டிகேரியா ரேஷஸ் இருக்குது அப்படின்னாலும் இந்த சக்கரவள்ளி கிழங்கை பயன்படுத்தும் போது நம்ம உடலுக்கு நல்ல பலனை கொடுக்குது அப்படின்னு சொல்லலாம். உடலுக்கு தேவையான நல்ல பலன் அப்படின்னு சொல்கிறது நம்ம உடலில் இருக்கக்கூடிய டாக்ஸின்ஸை வெளியேற்றுது. முதல்ல குடல் ஆரோக்கியமாக இருந்தால் தான் நம்ம உடலோட ஆரோக்கியமே அதில் இருக்குன்னு சொல்லலாம். குடல் பகுதியில் ஆரோக்கியம் அப்படின்னு சொல்கிறது என்னென்னா இந்த மலச்சிக்கல் இல்லாமல் இருக்கிறது. ஸோ நார்மலாக இந்த சக்கரவள்ளி கிழங்கை சாப்பிடும்போது நமக்கு மலச்சிக்கல் சரியாகலை இன்னமும் இருக்குன்னா அது கூட கொஞ்சம் ஒரு 10-15 துளிகள் விளக்கெண்ணெய் சேர்த்துக்கணும். ஸோ இந்த சக்கரவள்ளி கிழங்கோட விளக்கெண்ணெய் சேர்த்து பிசைஞ்சு நம்ம இரவு நேரத்தில் சாப்பிடணும். குழந்தைகளுக்கும் இந்த பிரச்சனை இருந்துச்சுன்னா குழந்தைகளுக்குமே இது வந்து நல்லா பிசைஞ்சு ஒரு 2-3 ஸ்பூன் குழந்தைகளுக்கு ஊட்டி விட்டோம்னா மலச்சிக்கல் தொந்தரவு இல்லாமல் இருக்கும். நிறைய குழந்தைகளுக்குமே இன்றைக்கி வந்து பார்க்குறோம் மலச்சிக்கல் இருந்துக்கிட்டே இருக்குது, கான்ஸ்டிபேஷன் இருக்குது, சரியாக மோஷன் போகலை, மோஷன் போகும்போது அழுதுகிட்டே வலிக்குதுன்னு சொல்லிட்டு போகிற குழந்தைகள் இருக்காங்கன்னா இந்த சக்கரவள்ளி கிழங்கை நம்ம பயன்படுத்தலாம். ஸோ அதே மாதிரி இந்த ஐபிஎஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய இரிட்டபிள் பவல் சிண்ட்ரோம் இதை சரியாகிறதுக்கும் நம்ம குடல் பகுதியில் நார்மலாக நமக்கு டைஜஷன் ஆகணும், குடல் பகுதியில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் சரியாகிறதுக்கும் நமக்கு இந்த சக்கரவள்ளி கிழங்கு பயன்படுது. சிலருக்கு உள்ளே வந்து அல்சர் இருந்துக்கிட்டே இருக்கும். ஸோ வயிற்று பகுதியில் உள்பகுதியில் அல்சர் இருந்துக்கிட்டே இருக்குது, அதை சரி செய்யறதுக்கும் நமக்கு சர்க்கரை வள்ளி கிழங்கு பயன்படுது. பொதுவாகவே நமக்கு என்னென்னா சில உணவு சாப்பிட்டோன்னே வயிறு உப்புசமாகும். முக்கியமாக இந்த கிழங்கு வகைகள்லாம் சாப்பிடும்பொழுது வயிறு உப்புசமாகிறத நம்ம பார்க்குறோம். அதை சரி செய்யறதுக்கு நமக்கு சர்க்கரைவள்ளி கிழங்கு பயன்படுது. இந்த மூட்டுக்கல்ல வலி இருக்குது, இந்த கிழங்கு வகைகள் சாப்பிடும்போது வாதத்தை அதிகரிக்குமா, அப்போ மூட்டுக்களில் வலி சேர்க்குமா அப்படின்ற ஒரு டவுட் இருக்கும். சர்க்கரைவள்ளி கிழங்கை சாப்பிடும்போது வாதம் சமநிலையில தான் இருக்கும், அதிகமாகிறதுக்கு வாய்ப்பில்லை, அதிகமாகாது. அப்போ மூட்டு வலி இருக்கிறவங்களுக்கு அந்த ஃபைபர் மற்றும் கால்சியம் சத்துக்கள் நமக்கு தேவைப்படுது அப்படின்னா இந்த சர்க்கரை வள்ளி கிழங்கை சாப்பிடலாம். இந்த சர்க்கரைவள்ளி கிழங்கை வேக வைத்து இதனோட கொஞ்சம் உப்பும் கொஞ்சம் பெருங்காயம் சேர்த்து வேக வைத்து சாப்பிடும்போது நம்ம உடலில் இந்த கிழங்குனால் பார்த்தோம்னா நிறைய ஃபைபர் கண்டென்ட் கிடைக்கும். ஃபைபர் அப்படின்னு சொல்லும்போது நம்ம குடல் பகுதியில் இருக்கக்கூடிய அந்த ப்ரோபயோட்டிக்ஸ், ஸோ குட் பாக்டீரியாஸ், இதை எல்லாமே அது பாதுகாக்கிறதுக்கும் நமக்கு உறுதுணையாக இருக்குன்னு சொல்லலாம். இந்த மாதிரி இந்த கிழங்கை வாரத்துக்கு 2-3 முறை நம்ம பயன்படுத்தலாம். சமையலோடு சேர்த்து சமைத்து சாப்பிட்றதும் நம்ம வழக்கத்தில் இருக்குது. இதை தாண்டி சரும நோய்கள் இருக்குது. நம்ம நிறைய சொன்ன மாதிரி எக்ஸிமா அப்படின்னு சொல்லக்கூடிய கண்டிஷனோ, அர்டிகேரியா அப்படின்னு சொல்லக்கூடிய கண்டிஷன், எக்ஸிமா இருக்கக்கூடிய நிறைய நபர்கள் சர்க்கரைவள்ளி கிழங்கை வாரம் 2-3 முறை சாப்பிடும்போது தோல் சம்பந்தப்பட்ட நோய்கள் குணமாகுது. ஏற்கனவே அர்டிகேரியா சொன்ன மாதிரி இந்த எக்ஸிமா கண்டிஷன் இதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா இந்த சர்க்கரைவள்ளி கிழங்கை வேக வைத்து எடுத்து இதனோட கொஞ்சமாக நம்ம பூண்டு, சின்ன வெங்காயம், சோம்பு இது எல்லாமே லேசாக வறுத்து போட்டு நம்ம ஆட் பண்ணி சாப்பிடும்போது நம்ம உடலில் அதிகமான பிளட் பியூரிஃபையராக இது வந்து ஆக்ட் பண்ணுது. அதனோட எக்ஸிமா கண்டிஷன் சரியாகிறதுக்கும் நமக்கு சர்க்கரைவள்ளி கிழங்கு மிக சிறந்ததாக பயன்படுது அப்படின்னு சொல்லலாம். இதை தாண்டி தூக்கமின்மை பிரச்சனை இருக்குது, ரொம்ப ஸ்ட்ரெஸ் அண்ட் டிப்ரெஷன், மனநலம், இதனால் வந்து பார்த்தோம்னா டைஜஷன் நமக்கு அஃபெக்ட் ஆகுது அப்படின்னு சொல்லக்கூடிய கண்டிஷனில் இருக்கிறவங்களுக்கும் சர்க்கரைவள்ளி கிழங்கை பயன்படுத்தும் போது நல்லாவே நமக்கு இம்ப்ரூவ்மெண்ட் தெரியும். முக்கியமாக மலச்சிக்கல் தொந்தரவுக்கும் வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கும் நம்ம மூட்டுகள் தொடர்பான வலிகளுக்கும் சர்க்கரைவள்ளி கிழங்கை பயன்படுத்தலாம். ஸோ இந்த பதிவில் ரொம்ப முக்கியமான பலருக்கு இருக்கக்கூடிய மலச்சிக்கலை ரொம்ப ஈஸியாக எப்படி நம்ம வந்து தீர்வு கொண்டு வரலாம் சர்க்கரைவள்ளி கிழங்கை பயன்படுத்தி அப்படின்றத பார்த்தோம். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி.